This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் தேவை புத்திசாலித்தனம் கடின உழைப்பல்ல அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் ரியல் எஸ்டேட் விற்பனையில் பன்மடங்காக்குதல் அப்படிங்கிற டாபிக் கீழே பன்மடங்காக்குதல் கோட்பாட்டின் ஆதாயத்தை ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் பல வருடங்களாக பயன்படுத்தி வந்துள்ளன. ஆனால் தொழிலாளர்களை பன்மடங்காக்குவதற்கு பதிலாக ஒரு ரியல் எஸ்டேட் உரிமையாளர் ரியல் எஸ்டேட் முகவர்கள் என்று பரவலாக அறியப்படுகின்ற தனிப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் அடங்கிய ஒரு குழுவை பன்மடங்காக்குகின்றார். டெட் என்ற பெயருடைய ஒரு கற்பனையான ரியல் எஸ்டேட் தொழில் வல்லுநர் எவ்வாறு பன்மடங்காக்குதலை பயன்படுத்தி குறைந்த நேரத்தில் அதிக பணம் சம்பாதிக்கின்றார் என்பதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக டெட் ரியல் எஸ்டேட் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் தொழிலை துவங்கிய புதிதில் மாதத்தில் ஒரு வீட்டை விற்றாலே பெரிய விஷயமாக இருந்தது. ஆனால் வருடங்கள் செல்ல செல்ல அவர் தன்னுடைய வேலையில் முன்னேற்றம் அடைந்தார். தொழிலை ஆரம்பித்து 5 வருடங்களுக்கு பிறகு சராசரியாக வருடத்திற்கு 50 வீடுகளை விற்றார். ஆனால் எவ்வளவு கடினமாக உழைத்தும் அவரால் வாரத்திற்கு ஒரு வீட்டுக்கு மேல் தனியொருவராக விற்பது இயலாத காரியமாகவே இருந்தது. என்ன இருந்தாலும் அவரால் ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில்தான் வாங்க வருபவர்களுக்கு வீடுகளை காட்ட முடிந்தது. அவரால் ஒரு வாரத்தில் சில குறிப்பிட்ட வீடுகளைத்தான் பேசி முடிக்க முடிந்தது. அதனால் அவர் ஒரு அலுவலகத்தை திறப்பதென்று முடிவு செய்தார். டெட் தன்னுடைய நண்பர்களிடமிருந்து சில ரியல் எஸ்டேட் உரிமையாளர்களை தனது அலுவலகத்தில் பணியில் அமர்த்தினார். சில வருடங்களுக்குள் அவர் 20 தலைசிறந்த ரியல் எஸ்டேட் முகவர்களை ஒருங்கிணைத்தார். அவர்கள் ஒவ்வொருவரும் வருடத்திற்கு 50 வீடுகளை விற்றார்கள். இதன் மூலம் அவரது அலுவலகம் வருடத்திற்கு 1000 வீடுகளை விற்று கொண்டிருந்தது. இப்பொழுது பன்மடங்காக்குதல் டெட்டிற்கு என்ன செய்துள்ளது என்பதை பாருங்கள். தனி ஒருவராக டெட்டால் 50 வீடுகளை மட்டுமே விற்க முடியும். மற்ற முகவர்களின் நேரத்தையும் திறமைகளையும் பன்மடங்காக்கியதன் மூலம் அவரால் 1000 வீடுகளை விற்க முடிந்தது. அவர் தனி ஒருவராகவே வேலை செய்து கொண்டிருந்தால் இது இயலாத காரியமாகியிருக்கும். பன்மடங்காக்குதலால் அவர் குறைந்த நேரம் வேலை செய்து கொண்டே உற்பத்தி திறனை 20 மடங்கு அதிகரித்து முடிந்தது. அதுதான் தேவை புத்திசாலித்தனம் கடின உழைப்பல்ல என்ற சொற்றொடரின் பொருள். கிளை உரிம முறை மூலம் பன்மடங்காக்குதல். கிளை உரிம முறை பன்மடங்காக்குதலை ரியல் எஸ்டேட் அலுவலகத்தை காட்டிலும் இன்னும் பெரிய நிலைக்கு எடுத்துச் சென்றது. கிளை உரிம முறை பல வருடங்களாக இருந்து வந்திருந்த போதிலும் 1950களின் துவக்கத்தில்தான் அது சட்டபூர்வமான வியாபார திட்டமாக அங்கீகரிக்கப்பட்டது. மில்க் ஷேக் தயாரிக்கும் கருவியின் விற்பனையாளரான ரே கிராக் என்பவர் முதன் முதலாக மெக்டொனால்ட்ஸ் என்ற ஒரு துரித உணவகத்தின் கிளை உரிமத்தை பெற்றார். கிளை உரிமம் வழங்கும் முறையை ரே கிராக் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் அவர் அதனை சீர் செய்து அதற்குரிய முழுமையான வடிவத்தை கொடுத்தார் என்று உறுதியாக கூறலாம். ஓர் உரிம கிளையின் வெற்றிகரமான திறவுகோல் காப்பியடித்தல் என்பதை ரே கிராக் புரிந்திருந்தார். எனவே அவர் ஒரு குறையற்ற அமைப்பை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். இந்த அமைப்பு ஒரு வெற்றிகரமான உரிம கிளைக்கான ஒவ்வொரு விவரத்தையும் எடுத்துரைத்தது. ஒவ்வொரு முறையும் கச்சிதமான பிரெஞ்சு பிரைஸ் தயாரிப்பதற்கான ரகசியத்தை ஆராய்ச்சி செய்வதற்காக $3 மில்லியன் செலவு செய்யும் அளவுக்கு அவர் அதில் மும்முரமாக ஈடுபட்டார். ஒருவர் மெக்டொனால்ட்ஸின் கிளை உரிமத்தை வாங்கும்போது அவர் செய்ய வேண்டியதெல்லாம் கோடிட்ட இடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும், அவ்வளவுதான். இது ஒரு காப்பியடிப்பவரின் கனவு நனவாதலாகும். இதை பற்றி சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒரு மெக்டொனால்ட்ஸ் உணவகத்துக்குள் நுழையும் போது பிரெஞ்சு ஃப்ரை தயாரிப்பு கருவி எங்கே இருக்கின்றது? உணவகத்தின் இடது பக்கத்தில் இல்லையா? உரிம கிளை இடஹோ மாநிலத்தில் உள்ள மாஸ்கோவில் இருந்தாலும் சரி, அல்லது ரஷ்யாவில் உள்ள மாஸ்கோவில் இருந்தாலும் சரி, பிரெஞ்சு ஃப்ரை தயாரிப்பு கருவியானது உணவகத்தின் இடது பக்கத்தில் தான் இருக்கும். இதுபோன்று உரிம கிளையின் அனைத்து செயல்பாடுகளின் ஒவ்வொரு விவரமும் தெளிவாக பதிவு செய்யப்பட்டு அவை ஒவ்வொன்றும் அவற்றின் சரியான இடத்தில் இருக்கும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நகல் எடுத்தல் அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.